Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 16ஆம் தேதி நவம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, மன்னாரில் தொடர்ச்சியாக இடம்பெற்ற காற்றாலைக்கு எதிரான போர் நேற்றுடன் நிறைவுக்கு வந்தது. மன்னார் ஆயர் தலைமையில் மாவட்ட செயலரிடம் மனு கையளிப்பு. மன்னாரில் 100 நாள்களுக்கு மேலாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்த காற்றாலை மின்திட்டத்துக்கு எதிரான போராட்டம் நேற்று மாலையுடன் நிறைவுக்கு வந்துள்ளது. போராட்டத்தை முன்னின்று நடத்தி வந்த மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் மார்க்கஸ் அடிகளார் இது தொடர்பில் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளதாவது, மன்னாரில் அமைக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 105 நாள்களாக இடம்பெற்ற போராட்டத்தை இன்றுடன் நிறைவு செய்வதற்கு தீர்மானித்துள்ளோம். ஜனாதிபதி அனுர அமைச்சரவை ஊடாக வெளியிட்ட அறிவிப்பு தொடர்பில் நாங்கள் பரிசீலனைகளை மேற்கொண்டோம். நாங்கள் எத்தகைய கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டோமோ அவை நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. ஆதலால் 105வது நாளான இன்றுடன் எமது போராட்டத்தை நிறைவு செய்வதாக நாங்கள் தீர்மானித்துள்ளோம். கனிய மணல் அகழ்வுக்கு தடை விதிக்க வேண்டும் என்ற எங்களின் கோரிக்கையை முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்வதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. கனிய மணல் தொடர்பில் தேசிய கொள்கைகள் வெளிவரவுள்ளன என்ற தகவல் நமக்கு கிடைத்துள்ளது. அது நிறைவேறும் என்று நம்புகின்றோம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ராஜபக்சக்கள் எக்காலத்திலும் நாட்டை பாதுகாக்கவில்லை, பொன்சேகா மீண்டும் சீண்டல். போரை வைத்து ராஜபக்சக்கள் பிழைப்பு நடத்தினர், அவர்கள் ஒருபோதும் நாட்டை பாதுகாக்கவில்லை என்று ஸ்ரீலங்கா இராணுவத்தின் முன்னாள் தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் போர் முடிவுக்கு வந்தது. அதற்காக அவர்தான் போரை முடிவுக்கு கொண்டு வந்தார் என்று கூறிக்கொள்ள முடியாது. முப்படையினர் தான் போரை முடிவுக்கு கொண்டு வந்தனர். போரை வைத்து ராஜபக்சக்கள் பணம் ஈட்டினார்கள். அவர்களின் எண்ணம் ஒருபோதும் நாட்டின் நன்மைக்காக இருக்கவில்லை. உண்மையில் புலிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அமைதியை ஏற்படுத்துவதே மஹிந்தவின் எண்ணமாக இருந்தது. இதனால் தான் புலிகளுக்கு பணம் வழங்கப்பட்டு வடமாகாண மக்கள் தேர்தலில் வாக்களிப்பில் இருந்து விலகியிருக்குமாறு பணிக்கப்பட்டது. ஆயுத கொள்வனவில் மோசடி, அதிகாரத்தை தக்க வைத்தல் போன்ற நடவடிக்கைகளையே ராஜபக்சக்கள் முன்னெடுத்தனர் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஈழத் தமிழர்களின் உரிமைகள் தொடர்பில் தெளிவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் தமிழகம், திருமாவளவனிடம் கஜேந்திரகுமார் வலியுறுத்து. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தமிழக ஆட்சியில் முக்கியமான பங்காளி. எனவே ஈழத்தமிழர் உரிமைகள் தொடர்பாக திமுகவின் ஆட்சியில் தெளிவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என அவரிடம் வலியுறுத்தியுள்ளோம். இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தொல் திருமாவளவனுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருக்கும் இடையில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் பின்னர் அவர் மேலும் தெரிவித்ததாவது: இலங்கை அரசாங்கம் தவறான பரப்புரையை முன்னெடுத்து வருகின்றது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலுடன் தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டு விட்டனர் என்றும் தமது தீர்வை ஏற்பதற்கு தயாராகியுள்ளனர் என்றும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கூறி வருகின்றது. இவ்வாறான நெருக்கடியான நிலையில்தான் தற்போதைய அரசமைப்பும் உருவாக்கப்பட்டு வருகின்றது. வடக்கு கிழக்கு மாகாணத்தில் தேசிய மக்கள் சக்தியின் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களை தவிர ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளுடன் பொது நிலைப்பாட்டுக்கு வந்து அறுதி பெரும்பான்மையை காட்ட இலங்கை தமிழரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் நாம் பேச முயற்சித்தோம். அந்த முயற்சி சுமந்திரன் தமிழரசுக் கட்சியின் செயலாளராக வந்த பிறகு முறியடிக்கப்பட்டது. ஜனாதிபதியுடன் சந்தித்து பேச தமிழரசு நடவடிக்கை எடுக்கும் தருணத்தில் தொல் திருமாவளவனுடன் சந்திப்பு நடத்தப்பட்டது. தமிழின பிரச்சினைக்கு இந்திய நிலைப்பாடு முக்கியம். இந்திய இலங்கை ஒப்பந்தம் என்பது தமிழ் மக்களின் தீர்வு சம்பந்தமாக உத்தியோகபூர்வமாக இலங்கை அரசை ஏற்க வைத்த ஒப்பந்தமாகும். அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவது என்ற பெயரில் இலங்கை அரசாங்கம் ஒருதலை பட்சமாக நிறைவேற்றிய 13ஆம் திருத்தம் என்பது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் கூறப்பட்ட விடயங்களை மறுத்தது. தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினை ஒற்றையாட்சிக்குள் 38 வருடங்களாக முடக்கப்பட்டு தமிழ் மக்கள் எந்த பலனையும் அடையாமல் இருக்கும் சூழலில் இந்தியா தவறான நிலைப்பாட்டை வலியுறுத்துவது எமக்கு பலவீனத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துவதாக இருந்தால் இந்திய மத்திய அரசு தனது நிலைப்பாட்டை மாற்ற வேண்டும். இந்தியாவுடன் இணைந்து போகாமல் இலங்கையின் பொருளாதாரத்தை மீள உயர்த்த முடியாத நிலை உள்ளது. இது இந்திய மத்திய அரசின் பேரம்பேசலுக்கான தன்மைகளை அதிகரித்துள்ளது. அதனை ஈழத்தமிழர்கள் பயன்படுத்த வேண்டும். அந்த வகையில் தொல் திருமாவளவனை சந்தித்து இந்த விடயங்களை தெளிவுபடுத்தினோம். அவர் தமிழக ஆட்சியில் முக்கியமான பங்காளி. ஈழத்தமிழர் உரிமைகள் தொடர்பாக திமுக ஆட்சியில் தெளிவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என பேசினோம். ஈழத்தமிழர் தொடர்பாக உறுதியான நிலைப்பாட்டை தமிழக அரசு எடுக்க வலியுறுத்துவதாக தொல் திருமாவளவன் அத்தியாவசியமானவர். விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டு இன்று வரை இன அழிப்புக்கு முகம் கொடுக்கின்றோம். உயிர்கள் போகாவிட்டாலும் தமிழ் மக்களின் இருப்பு கேள்விக்குறியாகிக் கொண்டு வருகின்றது. பொருளாதார ரீதியிலும் தமிழ் தேசம் பலவீனப்பட்டுள்ளது. போர் முடிவடைந்த பின்னர் ஈழத்தமிழர்களின் நிலைப்பாடு தொடர்பில் தமிழக அரசு அமைதியாக இருப்பது ஈழத்தமிழர்களை பலவீனப்படுத்தி இன அழிப்புக்கு உள்ளாக்கும். தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்புகளையும் தமிழ் தேசிய பேரவை அணுக திட்டமிட்டுள்ளது. தமிழ் தேசம் இறைமையுடனான சமஷ்டியை கோர தமிழகத்தின் அனைத்து தரப்பினரும் வலியுறுத்தும் நடவடிக்கையின் ஒரு கட்டமாக இந்த சந்திப்பு அமைந்தது என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஈஸ்டர் தாக்குதலை வைத்து அனுர தரப்பு வாக்கு வேட்டை, சஜித் சரமாரி விளாசல். ஈஸ்டர் தாக்குதலுக்கு நீதி வழங்குவதற்காக அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் விமர்சித்துள்ளார். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் பட்ஜெட் விவாதம் தற்போது இடம்பெற்று வருகின்றது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் நேற்று மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஜனாதிபதி அனுர தலைமையிலான அணியினர் ஈஸ்டர் தாக்குதலுக்கு நீதி வழங்கப்படும் என்றும் ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரி கைது செய்யப்படுவார் எனவும் கூறியே ஆட்சியை கைப்பற்றினார்கள். ஆனால் இன்று வரை பிரதான குற்றவாளி கைது செய்யப்படவில்லை. ஈஸ்டர் தாக்குதலால் பாதிக்கப்பட்ட மக்களை இந்த அரசாங்கம் நம்ப வைத்து ஏமாற்றியுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கைக்கு ஐந்தாவது தவணை கடன் நாணய நிதியம் பரிசீலனை, அதன் பணிப்பாளர் தெரிவிப்பு. இலங்கைக்கு ஐந்தாவது தவணை கடனுதவியை வழங்குவது தொடர்பில் நாணய நிதியம் மதிப்பாய்வு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இலங்கை பொருளாதார பேரழிவில் வீழ்ந்து திவால் நிலையை அடைந்த பின்னர் நாணய நிதியத்தின் உதவியை நாடியிருந்தது. இதுவரை 4 கட்டங்களாக இந்த நிதியுதவிகள் இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் ஐந்தாம் கட்ட கடனுதவி தொடர்பிலேயே தற்போது நாணய நிதியம் பரிசீலனையில் ஈடுபட்டு வருவதாக தெரிய வருகின்றது. இலங்கை அரசாங்கத்தின் வருடாந்த பட்ஜெட்டை ஜனாதிபதி அனுர நவம்பர் மாதம் 7ஆம் தேதி முன்வைத்திருந்தார். அந்த பட்ஜெட்டில் உள்ள அம்சங்கள் தமது நிபந்தனைகள் மற்றும் திட்டங்களுடன் ஒத்துப்போன்றதா என்பது தொடர்பான ஆய்விலேயே நாணய நிதியத்தின் பிரதானிகள் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கை அரசாங்கத்தின் பட்ஜெட் நாட்டின் நிதித்திறனை அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டால் மட்டுமே நாணய நிதியத்தின் அடுத்த கட்ட கடனுதவிகள் இலங்கைக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மாகாண தேர்தல் நடத்த நாடாளுமன்ற தெரிவுக்குழு. மாகாண சபை தேர்தல் மற்றும் அது நடத்தப்படும் முறைமை தொடர்பில் ஆராய்வதற்காக விசேட நாடாளுமன்ற தெரிவுக்குழு ஒன்று அமைக்கப்படவுள்ளது என சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அஞ்சுவதாக முன்வைக்கப்படும் எதிரணிகளின் குற்றச்சாட்டை நாங்கள் திட்டவட்டமாக நிராகரிக்கின்றோம். அடுத்த வருடம் தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும். எதிரணிகள் கூட்டணி வகுத்து வந்தால் கூட ஆளுங்கட்சியே வெற்றி நடை போடும். இதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடமாகாண பிரதி பொலிஸ்மா அதிபராக புத்திக்க ஸ்ரீவர்த்தன நியமனம். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபராக GMH Buddhika Siriwardena நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தீர்மானத்துக்கமைய சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் பலருக்கு இடமாற்றங்கள் மற்றும் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் குறித்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக கடமையாற்றிய திலக் தனபால வடமத்திய மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ராஜபக்சக்கள் தமக்கு புண்ணியம் தேடவும் மக்களின் பணத்தையே பயன்படுத்தி உள்ளனராம். ஊழல்வாதிகள் கூட்டாக சேர்ந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு பணிப்பாளரை குற்றவாளியாக்க முயற்சிக்கின்றார்கள். இது ஆணைக்குழுவை பலப்படுத்தும், ஒருவீதும் பலவீனப்படுத்தாது என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி செலவீன தலைப்பு மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், தயாசிறி ஜெயசேகர எம்பி நீதிச்சேவை ஆணைக்குழு முறையான விசாரணைகள் ஏதுமில்லாமல் நீதிபதிகளை நீதவான்களை சேவையிலிருந்து நீக்கியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். நீதிச்சேவை ஆணைக்குழு சுயாதீனமானது. அரசியலமைப்பின் 111 பிரிவின் பிரகாரம் நீதிச்சேவை ஆணைக்குழுவின் தீர்மானங்களை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ விமர்சிப்பது 3 வருடகால சிறை தண்டனைக்குரிய குற்றம். தயாசிறி ஜெயசேகர பாராளுமன்ற சிறப்புரிமையில் இருந்து கொண்டு நீதிச்சேவை ஆணைக்குழு பற்றியும் பிரதம நீதியரசர் பற்றியும் தவறான விடயங்களை குறிப்பிடுகின்றார் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பின்னடைவுகளிலிருந்து மீட்பதற்காகவே ஜனாதிபதி அனுர வடமாகாணம் தொடர்பில் அக்கறை காட்டுகின்றார். பொருளாதாரம் உள்ளிட்ட பல விடயங்களில் பின்தங்கியுள்ள வடமாகாணத்தை மீட்டெடுப்பதற்காகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடமாகாணம் தொடர்பில் அக்கறை செலுத்துகின்றார் என கூறியிருக்கும் அமைச்சர் சந்திரசேகர், இன ரீதியாக மக்களை பிரிக்க இடமளிக்க மாட்டோம் எனவும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதி செலவீன தலைப்பு மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், கடந்த கால ஆட்சியாளர்கள் இன ரீதியாக மக்களை பிரித்து செயல்படுவதையே நோக்கமாக கொண்டிருந்தார்கள். 1981ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்துக்கு சென்ற ஐக்கிய தேசிய கட்சியின் காடையர்கள் யாழ் நூலகத்தையும் அங்கிருந்த 97,000 நூல்களையும் எரித்து நாசமாக்கினர் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தொல்லியல் ஆலோசனை குழுவில் இணைய சிறுபான்மை இனத்தவர்கள் விரும்புவதே இல்லையா? தொல்லியல் ஆலோசனை குழுவில் இணைவதற்கு சிறுபான்மை இனத்தவர்கள் விரும்புவதில்லை என கூறியிருக்கும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, கடந்த காலங்களில் இருந்த தவறான அனுபவங்கள் இதற்கான காரணமாக இருக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஜனாதிபதி செலவீன தலைப்பின் மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போது தொல்லியல் ஆணைக்குழு தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் முன்வைத்த கருத்துக்களுக்கு பதிலளிக்கையிலேயே அமைச்சர் இவ்வாறு கூறினார்.
இதுகுறித்து ஸ்ரீநேசன் கூறுகையில், தொல்லியல் ஆணைக்குழுவுக்கு கடந்த காலங்களில் 17 உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் அனைவரும் ஒரே இனம் ஒரே மதத்தைச் சார்ந்தவர்கள். இதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இனவாதம் மதவாதம் இருப்பதற்கான அடிப்படையாகவே நாம் பார்த்தோம். நீங்கள் நியமித்த அந்த ஆணைக்குழுவிலும் ஒரே இனம் ஒரே மதம் சார்ந்தவர்கள் இருந்தால் நாங்கள் என்ன நினைப்பது? நீங்கள் முற்போக்கானவர்கள், ரோகண விஜயவீர, சேகுவேரா போன்றோரின் தத்துவங்களின் அடிப்படையிலானவர்கள் என்றால் தொல்லியல் ஆணைக்குழு விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, செம்மணி படுகொலை குற்றவாளிகள் அனுரா ஆட்சியிலும் தப்பி பிழைப்பு. மாற்றத்தை எதிர்பார்த்தோம், ஏமாற்றத்தை தராதீர்கள், தண்டனையற்ற கலாசாரத்தை ஒழியுங்கள், ஸ்ரீநேசன் எம்பி தெரிவிப்பு. செம்மணி படுகொலையுடன் தொடர்புடைய இராணுவ அதிகாரிகள் இருவருக்கும் பிரிகேடியர்களாக பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளமை இந்த நாட்டில் குற்றவாளிகள் தண்டனையிலிருந்து தப்பிக்கும் போக்கை காண்பிப்பதாக கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன், போர்க்குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள் மற்றும் பாலியல் பலாத்காரங்கள் உள்ளிட்ட மோசமான குற்றங்களுடன் தொடர்புடையவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு பதிலாக பதவி உயர்வுகளை வழங்குவதால் இந்த நாடு ஒருபோதும் முன்னேறாது எனவும் கூறியுள்ளார். பாராளுமன்றத்தில் சனிக்கிழமை நடைபெற்ற 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் ஜனாதிபதி செலவீன தலைப்பின் மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், தேசிய இனப்பிரச்சினை என்ற விடயத்திலும் இறுதி யுத்தத்தின் போது ஏற்பட்ட இழப்புகள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறல் வேண்டும், உண்மைகள் கண்டறியப்படல் வேண்டும், மீண்டும் நிகழாமல் பார்த்துக் கொள்வதற்கு கட்டாயமாக இனப்பிரச்சினைக்கு நீதியான தீர்வை கண்டுகொள்ள வேண்டும் என்பதே எங்களின் நிலைப்பாடாகும். மனித உரிமைகள் ஆணைக்குழு விடயத்தில் கடந்த காலங்களில் எமது உறவுகள் பலர் இழக்கப்பட்டுள்ளனர், காணாமல் செய்யப்பட்டுள்ளனர். இதற்காக நாங்கள் என்ன செய்துள்ளோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அரசாங்க அதிகாரிகள் சிலர் ஊழல்வாதிகள், சோம்பேறிகள் என்பதை அரசாங்கம் அறியும். பணியில் உள்ள சில அரசாங்க அதிகாரிகள் ஊழல்வாதிகள் மற்றும் சோம்பேறிகள் என்பதை அரசாங்கம் நன்றாக அறிந்திருக்கின்றது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறியுள்ளார். பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், சில அரசாங்க அதிகாரிகள் ஊழல்வாதிகள் மற்றும் சோம்பேறிகள் என்பதை அரசாங்கம் நன்றாக அறிந்துள்ளது. ஆனால் அவர்களை பலிகடா ஆக்குவதில்லை. விநியோகத்தில் முன்னேற்றம் இல்லாது குறித்து எதிர்க்கட்சிகளின் விமர்சனங்களை குறிப்பிட்டு பொருளாதார எழுச்சி பெறுவதற்காக அரசாங்கம் நிதி ஒருங்கிணைப்பை உறுதி செய்துள்ளது. அதற்காக அரசாங்கம் மூலோபாய பொறுமையுடன் செயல்படுகின்றது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நோயாளிகளுக்கு வழங்கும் மருந்து சிட்டைகளில் மருந்துகளின் பெயர்களை தெளிவாக எழுதுமாறு மருத்துவ சபை அறிவுறுத்தல்.
வைத்தியர்கள் மருந்து சிட்டைகளில் மருந்தின் பெயரை தெளிவாக எழுத வேண்டும் என இலங்கை மருத்துவ சபை மருத்துவர்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மருந்து சிட்டையில் தெளிவற்ற முறையில் மருந்துகளின் பெயர்களை எழுதுவதால் மருந்துகள் அடையாளம் காண சிரமப்படுவதாக மருந்தாளர்கள் பொதுமக்கள் முறையிடுகின்றனர். மருத்துவர்கள் மருந்து சிட்டைகளில் மருந்து வகைகளின் பெயர்களை எழுதும்போது தெளிவாகவும் மருந்து பரிந்துரைப்பது தொடர்பான வழிகாட்டுதல்களுக்கு அமையவும் எழுத வேண்டும் என மருத்துவ சபை அறிவித்திருக்கின்றது. மருந்து சீட்டுகளில் உள்ள மருந்து வகைகளின் பெயர்கள் தெளிவற்றதாக இருக்கும்போது நோயாளிகள் தவறாக மருந்துகளை பெற்றுக்கொள்ளக்கூடும் எனவும் இது உயிருக்கு மிகவும் ஆபத்தானது எனவும் இலங்கை மருத்துவ சபை தெரிவித்துள்ளது. மருந்து பரிந்துரைப்பது தொடர்பான வழிகாட்டுதல்களை மீறும் வைத்தியர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை மருத்துவ சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக நாமல் சுமந்திரன் இடையில் சந்திப்பு. தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் MA. Sumanthiran, நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இடையிலான சந்திப்பு நேற்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொதுமக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறியமை தொடர்பான 21வது பொதுக்கூட்டம் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. 21வது பொதுக்கூட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி பங்கேற்காவிட்டாலும் ஒரு முக்கிய எதிர்க்கட்சி என்ற வகையில் பொதுக்கூட்டம் தொடர்பிலும் பிரச்சினைகள் குறித்தும் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கு தெரிவிப்பது அவசியம் என நாமல் ராஜபக்ச தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் வந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.